நீங்க சும்மா இருப்பீங்க. லாட்டரி அடிச்ச மாதிரி மோடி உங்க பேர்ல ஒரு வீடை கட்டி, தமிழ்நாடு கவர்மெண்ட் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் உங்களுக்கு உங்க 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 ஆதாரம் பார்த்து தேடி போய் செத்துருவீங்கிறார். மரிச்சு போயிருவீங்க, இறந்து போயிருவீங்க, எல்லாம் இழந்து போயிருவீங்க. கடைசி வாசிங்க சங்கீதம் 68:6.
தேவன் தனிமையானவர்களுக்கு வீடுவாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார்.
போதும். எனக்கு ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்குமே ஐயா அப்படின்னு இன்னைக்கு நீங்க ஒரு சிலர் நீங்க நினைக்கலாம். ஒரு சின்ன வீடு எனக்கு போதும், ஒரு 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 ரூம், ஒரு கிச்சன் இருந்தா கூட போதும் ஐயா. இப்படி ஒருவேளை நீங்க ஆசைப்பட்டுட்டே இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுடைய தனிமையானவங்க தானே நீங்க. ஆனா நீங்க, நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் சொன்ன கர்த்தர் உண்மை உள்ளவர். நீங்க இதெல்லாம் கேட்டிருக்கீங்களா? என்னோட கேள்வி அதுதான். நீங்க இதெல்லாம் ஆண்டவருக்கு முன்னாடி வச்சிருக்கிறீங்களா? இந்த காரியங்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறீங்களா ஆண்டவர்கிட்ட? என்னைக்கோ ஒரு நாள் நான் என் பிரசங்கத்தை கேட்டு ஆண்டவரே ஒரு வீடு அது இல்லை. நாத்தான் தாவீது ஒரு வீடு இருந்துச்சு. ஆனா மீண்டும் நாத்தான் சொல்றான், உனக்கு கர்த்தர் வீடு கட்டுவேன் என்று சொல்லுகிறான். அந்த பிடிச்சிட்டாவன். நான் இது பலிபீடத்திலிருந்து சொல்லுகிற வார்த்தையை தீர்க்க தரிசனமா எடுத்துக்கோங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. உங்களுக்கு ஒருவேளை கட்டி கட்ட முடியாமலும் முடிக்க முடியாமலும் ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்கும், வாடகை நிறைய கொடுக்குறார் பாஸ்டர் அப்படின்னு ஒரு வேளை நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் வயசு பிரச்சனை கிடையாது. நீங்க எத்தனை வயசுங்கிறது பிரச்சனை கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு திட்டத்தை தேவன் எங்க இருந்தோ வர வைப்பார். எங்க இருந்தும். நீங்க சும்மா இருப்பீங்க. லாட்டரி அடிச்ச மாதிரி மோடி உங்க பேர்ல ஒரு வீடை கட்டி, தமிழ்நாடு கவர்மெண்ட் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் உங்களுக்கு உங்க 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 ஆதாரம் பார்த்து திடீர்னு பரிகாரம் தேடி போய் செத்துருவீங்கிறார். மரிச்சு போயிருவீங்க, இறந்து போயிருவீங்க, எல்லாம் இழந்து போயிருவீங்க. எல்லா கண்களிலும் தயை கிடைக்க பண்ணுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அது எப்படி கிடைச்சா என்ன, நீங்க ஜெபிங்க. ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்குமே.
இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் வெயிலுக்கும் மழைக்கும் ஒதுங்கிறதுக்கு அந்த சொல்ல சிறுமையானவர்களுக்கு, தனிமையானவர்களுக்கு, எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே, இதுதான் தனிமையான யாரும் எனக்கு யாருமே இல்லை, நீங்க இருக்கிறீங்க, ஒரு ஒத்தாசை எனக்கு செய்யுங்க ஆண்டவரே. இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க கேட்க தொடங்க. கடைசி ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். ஒத்தாசை வானத்தையும் பூமியும் படைத்த தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு வரும், கட்டாயமா வரும். வியாதியில வரும், கஷ்டத்துல வரும், வறுமையில வரும், நெருக்கத்துல வரும், நோயில வரும். காத்திருங்க, சூழ்நிலைகள் மாறும், இயக்கங்கள், உங்களுடைய விருப்பங்கள். 20ஆம் சங்கீதம் 4வது வசனம்.
அவர் தமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார்.
ஆண்டவர் மன விருப்பத்தின்படி எல்லாம் உங்களுக்கு தந்தருள அவர்கள் கருத்துல சகல வல்லமை இருக்கிறது. நான் ஜெபிக்கும் போதெல்லாம் சில நேரங்களில் நான் சோர்ந்து போயிருக்கிறேன். நிறைய நேரம் ஜெபம் பண்ணாலும் பல நேரம் சோர்ந்து போயிருக்கிறேன். சில நேரங்கள் நினைப்பேன், எவ்வளோ பெரிய தேவன் அவர், எவ்வளோ கற்பனைக்கு எட்டாத தேவன். இம்மையிலையும் மறுமையிலையும் ஒரே ஒரு நாமம் தான் உண்டு, இயேசு மட்டும். இந்த நாமம் உங்களுக்குள்ளே வைராக்கியமான நாமமாக இருக்குமே ஆனால் நீங்க வெற்றி பெற்றவர்களாய், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், மேன்மை உள்ளவர்களாய் மாறிவிடுவீர்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருபோதும் ரெண்டகம் பண்ணாதீர்கள். கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள். பாகால் தெய்வமானால் விட்டுட்டு போங்க, யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. அது எங்க கொண்டு போய்க்கிறோம்? கர்த்தரை நீங்கள் மறந்து போகும்போது இந்த தேவனை அறிந்து, இந்த ஜீவ தேவனை அறிந்து அவரை விட்டு பின்வாங்கி போகிறதற்கு அவரிடத்துல என்ன அநியாயத்தை உங்களால பார்க்க முடியும்? உங்கள் அடைஞ்சது உங்களுடைய வழி அல்லவா செம்மை இல்லாமல் இருக்கிற வழி. நம்முடைய வழிகளை செம்மைப்படுத்தி தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம்.